உங்களுக்கு இருக்கிறது. இன்னைக்கு மனித குலம் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது என்றால் கல்வியினுடைய வளர்ச்சியின் காரணமாகத்தான் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது. மண்ணில் விண்ணில் மனிதன் பறக்கிறான், செயற்கைக்கோள்களை அனுப்புகிறான்.
வாலிபால் சார் இனிமேல் தான் நாளைக்கு.
இன்னைக்கு உலகமே வைக்கக்கூடிய அளவுக்கு ஏஐ டெக்னாலஜியில சிறந்து விளங்குகிறான் என்றால் அதற்கு அடித்தள காரணம் கல்விதான்.
செஸ் நாளைக்கு
அந்த கல்வியை தமிழகத்தில் அடித்தளமாக அமைத்துக் கொடுத்தவர் காமராஜர்.
வாலிபாலில் மட்டும்தான் இருக்கான். வாலிபால் மட்டும்
ஊரெங்கும் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளி, தொடக்க பள்ளி ஒன்றை கொண்டு வருகிறார்.
ஒன்று வாலிபால் மட்டும் இருக்கு.
மூன்று கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளியை கொண்டு வருகிறார். ஐந்து கிலோமீட்டருக்கு ஹை ஸ்கூலை கொண்டு வருகிறார்.
அது மட்டும்தான் இருக்கு. ரெண்டு பேப்பரில் ஃபெயிலு.
அவர் நினைத்திருந்தால் அவருக்கு கல்வி என்பது கிடைக்காவிட்டால், மனிதனுடைய இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு கிடைக்காத ஒண்ணு மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைப்பான்.
இப்போ இப்போ உள்ள எழுதியிருக்காரு வாலிபால்.
அது மனிதனுடைய இயல்பு. ஆனால் தனக்கு கிடைக்காத ஒரு கல்வியை தமிழகத்துக்கு கிடைக்க செய்த ஒரு அளம்பெரும் தலைவர் யார் என்று கேட்டால் காமராஜர்.
நாளைக்கு செஸ் இருக்குது.
ஒரு முறை ஒரு முதலமைச்சராக இருக்கிற போது அவருக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ் வருது.
செலக்ட் பண்ண பார்த்தீங்களா? செஸ்ஸு. அவங்க மட்டும்.
இப்பெல்லாம் நம்ம எக்ஸாம் டாக்டர் ஆகணும்னா, எம்பிபிஎஸ் படிக்கணும்னா நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். நீட்டுக்கு எவ்வளோ மார்க்குப்பா? நீட்டுக்கு மொத்த மார்க்கு ஆ எழுநூத்தி இருபது மார்க் எழுதணும். ஒரு கொஸ்டின் நாலு மார்க் கொடுக்குறாங்க. நெகட்டிவ் மார்க் கூட தெரியுமா? ஒரு கொஸ்டின் ராங்கா போச்சுன்னா எத்தனை மார்க் நெகட்டிவ்? ஒரு மார்க். எத்தனை மார்க்கு? ஒரு மார்க். ஆனா அந்த காலகட்டத்தில் காமராஜர் முதல்வராக இருந்தபோது முதலமைச்சருக்கென்று சில சீட்டுகள் ஒதுக்கப்பட்டதாம். ஒரு இருபது சீட்டு கிட்ட முதலமைச்சர் நினைத்தால் அந்த எம்பிபிஎஸ் சீட்டை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம் என்ற நிலைமை. நிறைய விண்ணப்பங்கள் காமராஜருடைய டேபிளுக்கு வருகிறது. அதிகாரிகளிடம் அதை ஒப்படைக்கிறார். ஒரு தரமான தகுதியான ஒரு பத்து அப்ளிகேஷனை நீங்க சூஸ் பண்ணி கொடுங்கன்னு கொடுக்கிறார். ஆனால் அதிகாரிகளுக்கு ஒரே குழப்பம், எப்படி தகுதியான விண்ணப்பத்தை கண்டுபிடிப்பது என்று. அப்போது வந்து பாத்தீங்கன்னா காமராஜர்கிட்ட எப்படி கேட்கிறது இந்த விஷயத்தை? ஒரு முதலமைச்சரிடம் சென்று எப்படி இந்த விண்ணப்பங்களை தேர்ந்தெடுப்பது என்று கேட்டால் அவர் ஏதாவது கோவப்படுவாரோ என்று தயங்குகிறார்கள். அதனால் அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய பணியை, தகுதியான விண்ணப்பத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய பணியை தள்ளி வைக்கிறார்கள். இறுதியாக வேற வழி இல்லாம காமராஜரை போய் சொல்றாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு எப்படி தேர்ந்தெடுப்பது என்று தெரியவில்லை என்று. காமராஜர் அந்த எல்லா அப்ளிகேஷனையும் வாங்குறாரு, டக் டக்குன்னு எடுத்து வைக்கிறாரு.
இல்லை, இங்கே தானே இருந்தாங்க.
எடுத்து வச்சு பார்த்தோன்னா டக்குன்னு ஒரு பத்து அப்ளிகேஷன் மட்டும் தனியாக எடுத்து வைக்கிறாரு. இந்த மாணவர்களுக்கு நீங்கள் மருத்துவ இடங்களை கொடுங்கள் என்று சொல்கிறார்.
வேக்கன்சி வந்து இரநூத்தம்பது.
எதன் அடிப்படையில் இவர் தேர்ந்தெடுத்தார் என்று அதிகாரிகளுக்கு ஒரே குழப்பம்.
நாளைக்கு தான் அதான்.
அப்போதுதான் அதிகாரிகள் தயக்கத்தோடு காமராஜரிடம் கேட்கிறார்கள், எந்த அடிப்படையில் இவர்களை தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால், அப்போது காமராஜர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் சோதித்த பல பார்த்த பல விண்ணப்பங்களில் எந்தெந்த விண்ணப்பங்களில் எல்லாம் கையெழுத்து இல்லாமல் கைநாட்டு இருந்ததோ அந்த விண்ணப்பங்களை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
சார் சொல்லி பேசிக்கல.
ஒரு கையெழுத்து போடக்கூடிய ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தையை எப்படி படிக்க வைத்து விடுவார்? கல்வி அறிவு இல்லாத ஒரு விவசாயி கைநாட்டு போட்டிருக்கிறார் என்றால் அவருக்குத்தான், அவருடைய குடும்பத்திற்குத்தான் இந்த சமூகத்தில் கல்வி தேவை என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவு மிக்க ஒரு தலைவர், ஏழைகளுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று ஆதங்கப்பட்டவர்.
இன்னைக்கெல்லாம் அவர் படிக்கல, but he was very fluent in English. அந்த அளவுக்கு தன்னுடைய திறமையை ஆங்கில புலமையும் வளர்த்து கொண்டவர். ஆகையால் அவருடைய கனவு அனைத்து மாணவர்களுக்கும் இலவச கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ தலைவர்கள் வருகிறார்கள், நாங்கள் காமராஜரை போல் ஆட்சியை தருவோம் என்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரிந்தவரை காமராஜருக்கு நிகர் காமராஜரை என்று கூறி இந்த விழா சிறக்க வாய்ப்புகள் நல்கிய, அஹ், சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு நல்கிய மாணவர்கள், போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், அஹ், தலைமை ஆசிரியர்களுக்கும், முல்லைக்குழு பொறுப்பாசிரியர்களுக்கும், அஹ், அனைவருக்கும் இத்தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.